இஸ் ஸத தெளிவாகவே சொன்ன யார் ஹராம் செய்யல இவருக்கு பான் போடத இவருக்கு வட்டியோட தெரிவில்ல ஹலாலான சம்பாத்தியம் நிய்யத் என்ன நான் அடுத்தவங்களுக்கு கூடாது இரண்டாவது என்ன டிபெண்டன்ஸ் இந்த உம்மா இந்த அப்பா இந்த மனைவி இந்த புள்ளே நான் அவர்களுக்கு செலவளிப்போம் மூணாவது தஹத்துஃன் அலா ஜாலிஹி ஏழைகள் வિસ્கீன்கள் فقீர்கள் அக்கம்பக்கம் இருக்கறாங்க அவங்களுக்கு உதவி செய்யணும் இந்த நீயத்துல யாரு ஹலாலான சம்பாத்தியத்தை செய்றங்களோ நாள் அவருடைய முகம் பௌர்ணமி நிலவ போல இருக்கும் ஆசை இதே ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க வமன் தலபத் દુனியா ஹலாலன் ஹலாலான அமைப்பல தான் சம்பாத்தியம் செய்றார் யாருக்கும் அநியாயம் செய்யல ஹலாலான ஹலியில தான் செய்கிறார் வட்டியோட சூதுவோட எந்த தொடர்பும் இல்லை ஆனா நீயத்து மல்டி மில்லியனர் ஆகணும் அவனுக்கு கேளுமா நானும் செஞ்சு காட்டணும் பெருமைக்காக வேண்டி செய்ய பிழைச்சிட்டோ வட்டி இல்ல சூது இல்ல ஆனா இவனோட கோபமாக இருப்பான் என்பதாக ரசூ எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே நீயத்து சீராகிறது ஆக முக்கியம் ஹலாலான தொழில் ஆனா நீயத்து எனவே பசாருக்கு வரக்கூடிய நேரத்துல நல்ல நீயத்தோட வரது அது மட்டுமல்ல

அது மட்டுமல்ல கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை நண்பர்களே ஒரு வியாபாரியுடைய குவாலிட்டிஸ பத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீயத்தை படித்து தந்தாங்க துஆக்களை படித்து தந்தாங்க எந்த குவாலிட்டிஸோட எந்த குவாலிட்டிஸோட நீங்க குடுக்கல் வாங்கல் செய்யணும் என்பதை படித்து கொடுத்தாங்க நாங்க நினைக்கிறோம் முனாஃபிக் என்ன சொன்னா ஈமானோட சம்பந்தப்பட்ட விஷயம் நானா முனாஃபிகா ஆ தௌபான் எனக்கு இந்த நிஃபாக் முனாஃபிக் தனம் இல்ல ஆனா உலமாக்கள் தெளிவாகவே சொல்றாங்க ஆயத்துல் முனாஃபிகி ஸலாஸ் ஒரு அடையாளம் மூணு என்று வந்திருக்கிறது பேசினா போய் பேசுவார் வாடா செஞ்சா மாற்றம் செய்வார் நம்பிக்கை வச்சா துரோகம் செய்வார் இந்த ஹதீஸோட ஏனைய ஹதீஷ்களையும் வச்சு யாரு பசார்ல பேசினா போய் பேசுறார் வேற நாடு சாமனம் ஆனா வேறொரு வேறொருத்தருடைய ட்ரேட்மார்க் இவர் பாவிச்சு கொண்டிருக்கிறார் பில்ல மாத்தி அடிக்கிறார் கொடுத்த செக்க பவுன்ஸ் ஆக்கிறார் எனவே நம்பிக்கைக்கு மாற்றம் செய்கிறார் பாதாவுக்கு மோசடி செய்கிறார் இவர் பொய் சொல்றார் இவைகளை வச்சு ஒரு மனிதன் பஜார்லயும் ஒரு முனாபிக்காக ஆகாதார் எனவே குவாலிட்டிஸ் பத்தி ஹதீஸ் செல்லிருக்கிறது எந்த முறையில நீங்க கொடுக்கல் வாங்கல் செய்யணும்